வணக்கம் மக்களே. இன்னைக்கு அக்டோபர் 4/10/2025. எனக்கு ஃப்ரெண்ட்ஸுன்னு பெருசாக எல்லாரோடையும் நல்லா பழகும். பட் எல்லாரையுமே ஃப்ரெண்டுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அதுக்கு தகுதியானவங்களும் இப்போ கிடையாது, ஃபஸ்ட்டு இருந்திருக்கலாம். பட் எங்களோட ரிலேஷன்ஷிப் கடைக்குட்டி சிங்கத்தில் தான் உங்களுக்கு தெரியும். கடைக்குட்டி சிங்கம்லேருந்து டிடி ரிட்டர்ன்ஸ்லேருந்து தலைவன் தலைவிலேருந்து ஒரு ஷோ வரைக்கும் கண்டினியூ ஆகி மீண்டும் உங்களோட அக்காவை என்னோட தோழியை இன்னைக்கு நான் சந்திச்சிருக்கேன். இன்னொரு விஷயம், என்ன சொல்கிறது, நண்பர்களாக இருக்கிறதுக்கு வயது முக்கியமே கிடையாது. நாங்கள் வயதையும் தாண்டி பல விஷயங்களையும் தாண்டி ஒரு நல்ல உறவு, ஒரு நல்ல தோழி. டெய்லி நாங்கள் மெசேஜ் பண்ணிக்க மாட்டோம், பட் ஃபோனில் பேசிக்க மாட்டோம். பட் பார்க்குற அன்னைக்கு நாங்கள்
பேசி நான் அப்பப்போ ஃபோன் போட்டு என்ன ஜீவிதா எப்படி இருக்கேன்னு கேட்பேன்.
ஆமாம் பேசுவா, இவ கேட்பா. பட் நான் தான் அவள் ரொம்ப பிஸியாக இருக்கான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் அப்படியே விலகி தள்ளி நிற்பேன். பட் அவள் வருத்தப்பட்டா, இப்போ ஒரு ஃபோனாவது பண்ணலாம்ல அப்படின்ட்டு. சரி, இனிமேல் அதை நான் பண்ணுறேன்னு சொன்னேன். தோ பாருங்க நம்ம தீபா.
அதான் எல்லாத்துக்கும் தெரியுமே. அதாவது இந்த 10th 12th படிக்கிற பிள்ளைகளெல்லாம் அவங்க அம்மாமார்கள் வந்து என்ன பண்ணுவாங்களா,
அதாவது ம்
டிவி கூட பார்க்கக்கூடாது, டான்ஸ் கிளாஸ் போனால் நிறுத்திடுவாங்க, எல்லாத்தையும் நிறுத்திடுவாங்க.
ம்
என்ன சொல்ல, அந்த பிள்ளைகள் ரெஸ்ட் ரூம் போகிற கதவு விடுவாங்களா மாட்டாங்க.
ம்
அதே மாதிரி சினிமாவில் நடிச்சிட்டா நம்ம வந்து ரொம்ப பிஸி, நீங்களாக ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு அங்கே நான் சும்மாவே போர் அடிச்சு உட்காந்துக்கு எனக்கு தான் தெரியலை.
ம் ஆமாம்மா.
சீரியலாவது நம்ம நடிச்சுக்கிட்டே இருப்போம்.
ம்
சினிமாவில் வந்து நம்ம வந்து ஏதாவது ஒரு ஷார்ட்டில் அன்றைக்கி இருந்தால் லாஸ்ட்டில் ஒரு ஷார்ட்டு காலையிலேருந்து உட்காந்து 6 மணிக்கு முடியறதுக்கு 5 நிமிஷம் வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிடுவாங்க.
ம்
அது வரைக்கும் எவனாவது பேச மாட்டானா? அதெல்லாம் வெளியில் சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்கிறோம்.
ம் ம் ம்
இப்படி லைஃப் இப்படி இருந்து இப்படி இன்னைக்கு இந்த சீரியலில் நம்ம வந்து மீட் பண்ணணும்னு இருந்திருக்கு, இவங்ககிட்டலாம் பேசணும்னு இருந்திருக்கு.
எஸ் எஸ்.
ஆமாம், வேற என்ன?
ம் வேற என்ன? அந்த மாதிரி நல்ல உறவுகளை எப்பயுமே எதுக்காகவும் மிஸ் பண்ணாதீங்க. அதை தான் நான் சொல்ல வரேன். இவளுக்கும் எனக்கும் ஒரு நல்ல பாண்டிங் இருக்குது. பட் என்ன சொல்கிறது, எங்களோட தொழிலையும் தாண்டி எங்களோட குடும்ப வாழ்க்கைகளையும் தாண்டி ஒரு சந்தோஷம், என்ன புரியாத ஒரு சந்தோஷம், அது எனக்கு சொல்ல தெரியாது. பட் அவள் இருக்கிற இடத்துல நானும் சந்தோஷமா இருப்பேன்.
என் பிள்ளை வந்து சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்கிறேன், அவள் ஒரு தொடர்கதைன்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க, சுஜாதா அம்மா ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாங்க.
பரவாயில்ல. ம்
சேம் என் ஃப்ரெண்டு அதே கேரக்டர் பார்த்துக்கங்க. அதாவது வீட்டுக்கு
அதுக்கு நான் ஒன்றும் சுஜாதா கிடையாது, நான் ஜீவிதா. ஆனால் அங்கேயும் ஒரு தா, இங்கேயும் ஒரு தா.
ஏதோ அது நீ தாத்தான்னு சொல்லாத, அது வேற மாதிரி கேட்க.
அது என்னமோ தெரியாதுங்க, அது நம்மளுக்கு இல்லடாமா. அங்கேயும் ஒரு தாள முடியுது, சுஜாதா ஜீவிதா.
இவன் இல்லை விட்டா வேற வேற தாளா பேசுவா,
ஐயோ, நான் ரொம்ப டீசென்ட்டு. நான் இப்போ வந்து
எனக்கு மட்டும்தான் தெரியாது. நாங்கள் ரகசியங்கள்ல ரொம்ப செல்ல பேர்கள்ல நிறைய கூப்பிட்டுப்போம்.
நான் ரொம்ப டீசென்ட். ஆமா, கூப்பிட்டுப்போம், பேசிப்போம், பண்ணிப்போம்.
ஆமாம், ஏதோ
பட் அவ்வளோதான்.
பேசிப்போம், ஜாலியா இருப்போம், அவ்வளோதான்.
ஆமாம், அவ்வளோதான்.
ம்.
அதுக்கப்புறம் இங்கேருந்து போனால் நீ போடி நான் போடி, அவ்வளோதான்.
அவ்வளோதான். பாய் சொன்னா அவ அவ வீட்டை பார்த்து அவ ஓட வேண்டியதா.
மறுபடியும் பாய்ஸ் ஓடிடுவோம், அவ்வளோதான்.
அடுத்தது வேற எங்கேயாவது யாராவது பொழப்பு கொடுக்க மாட்டாங்களா, ஃபோன் வராதான்னு எதிர்பார்த்துட்டு இருக்க வேண்டியது.
பண்ணி பார்க்கும்போது இப்போ கடைசியாக தலைவன் தலைவிக்கு டிசம்பர் மாதம் பார்த்தோமாப்பில்.
ஆமா ஆமா.
டிசம்பர் மாதத்துக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 10 மாதம் கழித்து இந்த அக்காவுக்கு இன்னைக்கு தான் நான் பார்க்குறேன். அது எங்கள் சீரியலில்.
ஏய், நம்ம அந்த ஃபங்க்ஷன், ஆடியோ ஃபங்க்ஷன்ல பார்த்தோம்ல.
ஆமாம், நான் மறந்துட்டேன். ஆடியோ ஃபங்க்ஷனில் பார்த்தோம்.
ஆ
பட் தீபாக்கா ரொம்ப பிஸியாக இருந்தாங்க.
ஆ.
என் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி பேரை வந்து ஸ்டேஜில் சொன்னாங்க. அது ஒன்று தான் எனக்கு இப்போ பெரிய சந்தோஷம்.
ஆமா. அதுவே அதில் வந்து எனக்கு சாவித்திரின்னு கூட இன்னொருத்தி கிடச்சிருக்கா.
ம்
அதாவது எப்படின்னா, நம்ம நிறைய பேரை சந்திக்கிறோம், எல்லாத்துட்டையும் பேசுவோம், ஜாலியாக இருப்போம்.
ம் ம்
ஒரு சிலர்கிட்ட வந்து நம்ம ரொம்ப மனசு விட்டு பேசுவோம்ல, அது மாதிரி எனக்கு சினிமா சீரியலில் வந்து எனக்கு ரொம்ப க்ளோஸ் வந்து கௌதமி அக்கா.
ம் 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 ம்
ஆமாம். அப்போ ஆனால் அவங்ககிட்ட இப்போ ரொம்ப பேசுறதில்ல. அன்னைக்கு ஃபோனில் பேசுனாங்க, அதோட சரி.
ம்
அந்த மாதிரி ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு உறவு வந்து அமையும்.
ம்
இந்த லதா வந்துட்டாங்க.
ம் அவங்க இருக்காங்க. சரிங்க, பாய் பாய் சொல்லிடு தீபா.
பாய்.